இந்த புதிய வருடத்திற்குள்ளாய் காத்திருக்கின்ற நாம சொல்ல வேண்டிய ஒரு காரண, ஒரு வார்த்தை, ஒரு வசனம், ஒரு வாக்கியம், ஆண்டவரே இனி நான் தீங்கை காணாதிருப்பேன் என்று சொல்லி. ஏனென்றால் கர்த்தர் நடுவிலே இருக்கின்றார். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த காலகட்டங்கள் பாடல்கள் நிறைந்த காலகட்டம், கொண்டாட்டங்கள் நிறைந்த காலகட்டமாக இருக்கு. கூடுதல்கள் எல்லா வீட்லேயும் எல்லாரும் வந்து சேர்ந்து சந்தோஷமாக இருக்கக்கூடிய காலம் இது. ஏன்? The reason for the season is Christ. இப்போ கிறிஸ்து நடுவிலே இருக்கின்றார். நடுவில் இருந்தால் என்னங்க நடக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, செப்பனியா 3வது அதிகாரம் 14-15 வசனங்களிலே, சியோன் குமாரத்தியே கெம்பீரித்து பாடு, இஸ்ரவேலரே ஆர்ப்பரியுங்கள், எருசலேம் குமாரத்தியே நீ முழு இருதயத்தோடும் மகிழ்ந்து களிக்கூறு. இதெல்லாம் ஏன் பண்ணணும் அப்படின்னு பார்க்கும்போது அடுத்த வசனத்துல சொல்றாரு, கர்த்தர் உன் ஆக்கினைகளை அகற்றி உன் சத்துருக்களை விலக்கினார். இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார், இனி தீங்கை காணாதிருப்பாய். இவ்வளவு நாள் நம்ம நெருப்புல நடந்து போறத போல இருந்திருக்கும். ஆனா இத்தனை நாள் நம்ம தலைமையில ஏறி நடந்தது போல இருந்திருக்கும் சூழ்நிலைகள். ஆனா பிரியமானவர்களே, இனி தீங்கை காணாதிருப்பாய் என்று கர்த்தர் இன்றைக்கு வாக்குரைக்கின்றார். இனி இந்த புதிய வருடத்திற்குள்ளாய் காத்திருக்கின்ற நாம சொல்ல வேண்டிய ஒரு காரண, ஒரு வார்த்தை, ஒரு வசனம், ஒரு வாக்கியம், ஆண்டவரே இனி நான் தீங்கை காணாதிருப்பேன் என்று சொல்லி. ஏனென்றால் கர்த்தர் நடுவிலே இருக்கின்றார். நடுவிலே இருக்கும்போது உன் ஆக்கினைகள் எல்லாவற்றையும் அகற்றி உன் சத்துருக்களை விலக்கினார். சத்துருக்கள் அப்படியே யோர்தான் புரண்டு வருகிறது போல இருந்திருக்கும், பிரச்சனைகள் அப்படியாக வந்திருக்கும். ஆனால் அகற்றுகின்ற தேவன் ஒருவர் இருக்கின்றார் நமக்கு. அவைகளை அகற்றி விடுகின்றார், அவர்களை விலக்கி விடுகின்றார், நடுவிலே இருக்கின்றார். இனி தீங்கை காணாதிருப்பீர்கள். உங்க வாழ்க்கையில இன்னைக்கு என்ன ஒரு பிரச்சனை ஒரு அழுத்தத்தை கொண்டு வந்து கொண்டிருக்கின்றதோ, எந்த ஒரு பலவீனம் நமக்கு ஒரு பயத்தை கொண்டு வந்து கொண்டிருக்கின்றதோ, இன்றைக்கு நீங்க சொல்லலாம், நீ தீங்கை காணாதிருப்பேன் நானு, ஏன்னா கர்த்தரின் நடுவிலே இருக்கிறார், ஆக்கினைகளை அகற்றுவார், என்னுடைய பிரச்சனைகள் அனைத்தையும் விலக்கி என்னை மகிழ்ந்த வாழ்க்கையோடு கூட, மகிழ்ச்சி நிறைந்த வாழ்க்கையோடு கூட களிக்கூற செய்வார். இந்த ஒரு சத்தியத்தோடு கூட தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி மகிழ்ந்து களி கூறுவோம். பிரியமானவர்களே, அன்பின் பரலோக பிதாவே, என்னோடு கூட ஜெபிக்கிறவர்களுடைய சூழ்நிலையை நீர் அறிந்திருக்கிறீர். நீங்க கர்த்தாவே அவர்களுடைய ஆக்கினைகள் அனைத்தையும் அகற்றி ஆண்டவரே பாரங்கள் யாவற்றையும் நீக்கி விலக்கி இனி தீங்கை காணாது சந்தோஷத்தோடு ஜீவிக்க, மகிழ்ந்து களிக்கூற, ஆடி பாடி கொண்டாட நித்திய மகிழ்ச்சியும் சமாதானத்தையும் கட்டளையிட்டு வழிநடத்தும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.